Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மோட்டிவேட்டடாக பேசலாமா? என்ன மோட்டிவேட்டட் பண்ண போகிறீங்க? எப்போ பார்த்தாலும் வள வளன்னு பேச போகிறீங்க அதுதானே அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கிடையாது. நிறைய பேர் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நிறைய இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர். இப்போது நான் நினைக்கிற ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஏதாவது ஒரு ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா நான் நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன, நான் வந்து எனக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து நான் பார்ப்பேன். எப்போவுமே நமக்கு மேலே இருக்கிறவங்கள நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா நமக்கு மேலே இருக்கிறவங்கள நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? எப்பயாச்சும் ஒரு தடவை நம்ம உட்காந்து நம்ம வாழ்க்கையை பற்றி யோசித்தோம் அப்படின்னா நம்ம அவங்க நம்மளை விட உயரத்தில் உயரத்தில் இருக்கிறவங்கள வந்து நினச்சி பார்ப்போம். நம்ம எப்போ தான் அவங்களோட இடத்துக்கு நம்ம வந்து போகிறோமோ தெரியல லைஃப்பில் அப்படின்னு இருப்போம். அதுவே நான் வந்து எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா சிலர் பேர் என்ன சொல்லுவாங்க, நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா கடவுளுக்கு வந்து கண்ணே இல்லை, எப்போ பார்த்தாலும் எனக்கே கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து நினைக்கிறோம் இல்லையா? அந்த கஷ்டம் வந்து எதனால் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? எப்பயாச்சும் வந்து யோசி யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கு நாம் கூட ஒரு காரணமாக இருக்கோம். அந்த கஷ்டம் வரும்போது நான் நினைக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு கீழே இருக்கிறவங்க, எனக்கு கீ இப்போது நான் வந்து ஒரு வீடு இருக்குது, வசதி இருக்குது, வசதி அப்படின்னா வீடு இருக்குது, டெய்லர் கையில் ஒரு தொழில் இருக்குது, அருமையான குழந்தைங்க, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும்போது அதுவே நான் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது நான் நினைக்கிற விஷயம் என்னென்னு தெரியுமா? நம்மளை விட ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போயிட்டு அவங்க அவங்கக்கிட்ட வந்து பேச்சு மூச்சு வாங்கிட்டு நம்ம ஒருத்தர் வந்து இருப்பாங்க அப்படின்னு யோசிப்பேன். அண்டு அதே மாதிரி வாடகை வீட்டில் இருந்துட்டு எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க, வேலை இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்துட்டு அவங்க வந்து வாடகை கட்ட முடியாமல் எப்படி இருப்பாங்க அப்படின்னு அவங்கள பற்றி யோசிப்பேன். இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து நடக்கிற எல்லா ஒரு விஷயத்துக்கும் நாம் வந்து நினைச்சா இது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நாம் நினச்சா தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை ஒழித்து கட்ட முடியும். நம்ம நினச்சா தான் நம்மளோட வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வர முடியும். நம்ம நினச்சா தான் நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நம்ம நினச்சா தான் நம்மளோட வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியும் அடையாமல் சோம்பேறித்தனமாக இதுவே காலம் போகுது போங்க, இருந்து என்ன பண்ணுறது, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதும் நாம தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து எதிர்மறையாக வரும். அதனால் வர பிரச்சனைகளை எல்லாமே எப்படியாச்சும் எதிர்த்து நிற்க என்னால் முடியும் அப்படின்னு வந்து எதிர்த்து நில்லுங்க, கண்டிப்பாக அது முடியும். இத் இதே ஒரு கான்செப்ட் வச்சு நான் வந்து ஒரு கதை வந்து சொல்ல போ சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நானே ஓனாக கண்டென்ட்டாக எழுதின ஒரு கதை தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் யோசித்து யோசித்து எழுதியிருக்கேன்.
யோசித்து யோசித்து வச்சுருக்கேன். அதை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பிரச்சனைகளை எதிர்த்து நிற்கிற ஒரு சக்தி வந்து எப்படி வரும்? நமக்கு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தீங்களா, எவ்வளோ எடுத்து எடுத்து கொஞ்சுவாங்க. நமக்கு எப்படி வந்து பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு எனக்கு நமக்கு வந்து தெரியாது. அதுவே சின்ன வயசில் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு ஆகும்போது அந்த மெச்சூரிட்டி கொஞ்சம் வரும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், யாராச்சும் அதுக்கு முன்னாடி நம்மளை யாராவது திட்டுனாலும் அது வந்து நம்ம அவ்வளோவா பெருசாக வந்து கண்டுக்க மாட்டோம். அதுவே நமக்கு ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும்போது நம்மளை யாராச்சும் திட்டுறாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு புரியும் இல்லையா? கோபம் வரும். அந்த கோபம் மாறி அது வந்து அம்மாக்கிட்டேயோ அப்பாக்கிட்டேயோ சொல்கிறதுக்கான ஒரு தூண்டுதலாக இருக்கும். அந்த தூண்டுதல் அப்பா அம்மா வந்து அவங்க அப்படி இவங்க இப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு அர்த்தமாக இருக்கும். அந்த மாதிரி சொல்லும்போது உங்கள் மனசில் அவங்க வந்து கெட்டவங்களாக வந்து பதிஞ்சிடுவாங்க. அதுவே நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் ஏதாவது வந்து அவங்க அவங்க சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்காம இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கெட்ட பசங்க இல்லையா? இந்த மாதிரி தானே இந்த உலகம் வந்து பார்க்குது. இப்போ ஒரு குழந்த வந்து சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா அந்த ப அந்த குழந்த வந்து கெட்ட குழந்த, கெட்ட கெட்ட புத்தி இருக்கிற ஒரு பொண்ணு ஒரு பையன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த உலகம். அப்படி இருக்கும்போது நம்ம பிரச்சனைகளை கொண்டு வரதுக்கான ரீசன் வந்து என்ன, அது வந்து முதல்ல கண்டுபிடிக்கணும். பிரச்சனைகள் கொண்டு வர்றது முதல் விஷயமா நான் சொல்லுவேன் சொல்லுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கடன் வாங்குறது. கடன் வாங்கணும் அப்படின்னா நம்ம சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்து கடன் வாங்குவோம். பாவம் அவங்களும் வந்து ஏதோ ஒரு சேமித்து வச்சுருக்கிற அமௌண்ட்டை நமக்கு கொடுப்பாங்க. அதுவே நம்ம கடன் வாங்கிட்டு நம்மளால் கொடுக்க முடியல, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு கோபம் வரும். இப்போது அதுவே உங்கள்கிட்ட யாராவது வந்து கடன் வாங்கி அவங்க கொடுக்க முடியலன்னா அவங்களோட சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த டைமில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எல்லாருக்கும் தான் கஷ்டம் வந்து இருக்கும், அதனால நம்ம வந்து அப்படியே விட முடியுமா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம ஒருத்தர்கிட்ட எப்படி நடக்கிறோமோ அதே மாதிரி தான் நமக்கும் வந்து நெக்ஸ்ட்டு வந்து வருவாங்க. நம்ம வந்து அவங்கள திட்டினோம், அவங்க அவங்க நம்மக்கிட்ட கடன் வாங்கி அவங்க கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்கள்கிட்ட வாங்கி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஸ்டோரிக்குள்ளே வந்துடலாமா? ஒரு சிறுமி, இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொண்ணு தான். அவங்க வந்து லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அடுத்தவங்களோட பேச்சு கேட்டு தான் நடந்துக்கிறா. இந்த மாதிரி இருக்கும்போது லைஃப் ஃபுல்லாகவும் அவங்களோட பேச்சு தான் கேட்கணும், அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு அவங்க வந்து போயிடுறாங்க. சரி, எப்போதும் போல் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும், பிரச்சனை அப்படின்னு எந்த ஒரு சுச்சுவேஷனில் வரும், ஒரு காரணம் சொல்லணும் அப்படின்னா ஒரு பணம் வந்து தேவை. ஒரு ஒரே ஒரு அஞ்சாயிரரூபா வந்து ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினாங்க. எதுக்கு? ஏதோ ஒரு சொந்தக்காரங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போகணும் அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட அந்த டைமில் அமௌண்ட் இல்லை அப்படின்னு ஒருத்தர்கிட்ட அஞ்சாயிரரூபா கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கி அதை வாங்கும்போது சொன்ன ஒரு விஷயம் ஒருத்தர் தான். எப்படி? அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன சொன்னாங்க? நீ வந்து ஃபங்க்ஷன் போகிற, வெறும் கையை வீசிட்டு போன அப்படின்னா கண்டிப்பாக உன்னை வந்து கேவலப்படுத்துவாங்க. அதை விட்டுட்டு நீ வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போ, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லி உனக்கு வந்து கடன் வாங்கி கொடுக்குறேன் இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு அந்த டைமில் வந்து எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து எப்படியோ அமௌண்ட் ரெடி பண்ணியாச்சு, நம்ம எப்படியோ கொடுத்துடலாம், நம்ம சொந்தக்காரங்கக்கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் கெத்தாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. போன உடனே நல்ல மரியாதை, நல்ல ஃபங்க்ஷனுக்கு ஒரு கெத்தாக வந்து போனதுக்கு ஒரு மரியாதையும் கிடைச்சிது. அப்படியே அவங்க அமௌண்ட் கொடுத்தவங்க தலைக்கு மேலே ஏறி உட்கார வச்சு ஒரு அதுவே நினச்சிக்கிட்டே இருந்தாள். எப்படி நான் வந்து எப்படியோ கடன் வாங்கிட்டேன், கடன் வாங்கினதுக்காக இல்லை, அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, ரொம்ப நல்லவங்க அப்படின்னு யோசித்தா. அந்த டைமில் அந்த மாதிரி யோசித்த அந்த பொண்ணு ஒரு மாதமாச்சு வேலைக்கு போயிட்டு தான் இருக்கா. வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது எல்லாமே கமிட்மெண்ட்டு. ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் சம்பாதிக்கிறது வந்து பாதி வந்து நம்ம ஏற்கனவே எதுக்கோ ஒரு செலவு வந்து வாங்கியிருப்போம். ஹாஸ்பிட்டல் செலவு, வீடு கட்டுறதுக்கு, இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் சம்பளம் வருது, எல்லாமே அதுக்காகவே போயிடுதே, நம்ம எப்படி சேமித்து வைக்கிறது? அந்த அந்த மாதிரி யோசித்த அந்த பொண்ணு நம்ம எப்படியாச்சும் வந்து நம்ம செய்கிற ஒரு வீண் செலவை கண்டுபிடிச்சி அதுலேருந்து நம்ம எப்படியாச்சும் ஒரு ஆயிரரூபா ஆயிரரூபாச்சும் நம்ம வந்து மாதத்துக்கு எடுத்து வச்சிடலாம், இப்படி எடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கடன் வந்து தீர்க்கலாம் அப்படின்னு யோசித்தாள் யோசித்தா. இந்த மாதிரி யோசிக்கும்போது அந்த பொண்ணும் மா மாதம் வந்து ஆயிரரூபா எடுத்து வச்சா. ஆனால் இதில் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு மாதம் வந்தாச்சு, அந்த அஞ்சாயிரரூபா கொடுத்த அந்த ஆள் வந்து மாதம் முடிஞ்சதும் கண்டிப்பாக வந்து வீட்டுக்கிட்ட வருவான் அப்படின்னு வந்து பக்கத்து வீட்டாள் அவங்களோட ஃப்ரெண்டு சொன்னாங்க. சொன்ன உடனே எப்படி இருக்கும்? நான் வந்து வா மா மாதத்துக்கு என்னால் கொடுக்க முடியல, எப்படியாச்சும் கொடுத்துடலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் வந்து என்னால் அமௌண்ட் வந்து சேர்த்து வைக்க முடியல, நான் வந்து ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ள கொடுத்துட்றேனே அப்படின்னு சொன்னாள். அப்படி சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து, இல்லைப்பா உன்னை நம்பி தானே நான் வாங்கி கொடுத்தேன், நீ எப்படியாச்சும் வந்து கௌரவமாக இருக்கணும் எல்லார்கிட்டேயும் அப்படின்னு நினச்சி தான் நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணுறியே, என்னோடய மானத்தையே வாங்கிட்ட அப்படின்னு என் ஃப்ரெண்டு வந்து கழட்டி விட்டுட்டா. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து சரி காசு வாங்கின ஆள்கிட்டயே நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு பேசும்போது, சரிம்மா நீ ஒரு மாசத்துல வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன, ஆனால் பார்த்தீன்னா இப்போ வந்து இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறியே, நான் என்ன பண்ணுறது, எனக்கு வட்டி முதலுமா கொடுத்துடு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சரி வட்டி மட்டும் இந்த மாதம் கட்டிடுறேன், நெக்ஸ்ட்டு வந்து நான் எல்லாமே கடன் வந்து தீக்கி தீர்த்திடுறேன் அப்படின்னு வந்து சொன்னதும் சரி வட்டி வந்து ஐநூறுரூபா வாங்கிட்டாங்க. இந்த காலத்தில் சொல்லணுமா, இது வந்து என்னோடய ஓன் கண்டென்ட், நீங்கள் வந்து சும்மா வந்து லைவில் மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ வட்டியும் கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே மீதி இருக்கிறது ஐநூறுரூபா. இப்போ ஐநூறுரூபா போச்சுன்னா எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணால் வந்து மாதம் வந்து ஆயிரரூபா தான் சேமிக்க வைக்க முடியுது. அதில் ஐநூறுரூபா போச்சு அப்படின்னா மீதி ஐநூறுரூபா. அவங்க அவங்க வந்து கொடுக்குறதுக்குள்ள பத்து மாதம் ஆகிடும். பத்து மாதத்துல அஞ்சாயிரரூபா கொடுக்க முடியும். அதுவே அந்த பொண்ணு வட்டி எவ்வளோ கட்டியிருப்பா? டோட்டலாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டியிருப்பாளா? இல்லை, பத்து மாதம் ஆகுமா? ஐநூறு ஐநூறுரூபா, ஆமாம், அஞ்சாயிரரூபா வட்டியே கட்டியிருப்பா. மீதி அஞ்சாயிரரூபா அசலும் கொடுத்துடுவா. இப்போது யாருக்கு நஷ்டம்? அந்த பொண்ணுக்கு. இப்போது அதுவே அஞ்சு அஞ்சு மாதம் முடிச்சதுக்கப்புறமா வருவாங்க. அஞ்சு மாதம் அப்படின்னு சொன்னேன் இல்லைம்மா, இன்னும் நீ வட்டியே கொடுத்துட்டு இருந்தால் நான் எப்படி கடன் தீர்க்கிறது சொல்லுங்கள், நான் எப்படி கடன் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது அப்படின்னு சொன்ன அந்த அந்த அண்ணா. அப்படி சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து இல்லைண்ணா இன்னொரு அஞ்சு நாள் அஞ்சு மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த அண்ணா வந்து ஒத்துக்கலை. அவங்க ஒத்துக்கனா ஒத்துக்காதனால அந்த பொண்ணு வந்து சரி என்ன பண்ணுறது அப்படின்னு வேறு ஒருத்தர்கிட்ட கடன் கடன் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த ஊர்லேயும் அந்த பொண்ணுக்கு ஒரு மரியாதை அப்படின்னு வந்து போச்சு. நல்லா இருந்த பொண்ணை கெடுத்து விட்டது யார்? ஃப்ரெண்டு. அந்த ஃப்ரெண்டு தப்பு தப்பு இல்லை, ஆனால் இந்த பொண்ணு அவங்களோட பேச்சை கேட்டது தப்பு இல்லையா? இந்த மாதிரி ஊர்லேயே மானம் போனதும் கல்யாணம் ஆ ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகியும் நிறைய கடன், க ஒரு கடன் தீர்க்கிறதுக்காக இன்னொரு கடன், இன்னொரு கடன் தீர்க்கிறதுக்காக இன்னொரு கடன், இந்த மாதிரி தான் லைஃப்பில் போகும். இந்த மாதிரி போய் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா கணவன்கிட்டேயும் ஒரு பிரச்சனை, சொந்தக்காரங்க உன்னை பற்றி எல்லாருமே எப்படி பேசுகிறாங்க தெரியுமா, உன்னை பற்றி ஊரில் எல்லோரும் எப்போ பார்த்தாலும் கடன் தான் கேட்குறியாமே, யார் ஃபோன் பண்ணாலும் நீ வந்து கடன் தான் கேட்குறியாமே, இந்த மாதிரி மட்டும் இருக்காது, என்னோடய மானமே போச்சு அப்படின்னு உங்களோட சொந்தக்காரங்க வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர்கிட்ட போய் கடன் கேட்டு கேட்டு நீ வந்து அவங்களோட ஃபோன் காலை நீ ஃபோன் பண்ணாலே அவங்க வந்து பயந்து ஓடுறாங்க, எங்கே இந்த பொண்ணு வந்து கடன் கேட்குதோ அப்படின்னு, என்ன இப்படி மானத்தை வாங்கி வச்சுருக்க அப்படின்னு சொல்கிற சொ உறவினர்கள், ரிலேஷன்ஸ், இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு என்ன தோணும்? அந்த பொண்ணு பண்ண தப்பு ஸ்டார்டிங்கில் வாங்கின ஒரு கடன். ஏன்னா நம்ம வந்து ஆடம்பரமாக இருக்கணும், நிறைய நம்ம வந்து பில்டப் இருக்கணும், பில்டப் காட்டணும், நம்ம வந்து ஒரு நமக்கு வந்து அடுத்தவங்கக்கிட்டேருந்து மரியாதை வரணும் அப்படின்னு நினச்சி நம்ம எடுத்து வைக்கிற காலடி தான் கடன். அந்த கடனை வாங்கி அதை வந்து நம்ம செலவு பண்ணி அதை தீர்க்க முடியாமல் இன்னொரு கடன் வாங்கி, அந்த கடனும் தீர்க்க முடியாமல் இன்னொரு கடன் வாங்கி, அந்த அந்த ஒரு டைம் வந்து நமக்கு வேஸ்ட்டு தான். டைமு கிடையாது, நம்மளோட அமௌண்ட் வேஸ்ட்டு தான். புத்திசாலியாக இருக்கணும் எப்போவுமே. நம்ம வந்து ஒருத்தர் பேச்சை மட்டும் கேட்கவே கூடாது. அதுவே இந்த பொண்ணு, நான் சொல்கிறேன், அந்த பொண்ணுக்கு வர சம்பளத்தில் எவ்வளோ மிச்சமாகுது அப்படின்னு பார்த்து அந்த மிச்சமாகிற அமௌண்ட்டை வச்சு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கலாம். இல்லை எனக்கு வந்து இப்போ அமௌண்ட் இல்லை, சம்பளம் வந்த உடனே கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கிட்டு போய் அந்த ஒரு சொந்தக்காரங்களுக்கு வந்து கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இது வந்து உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு தெரியல. மெச்சூரிட்டி கண்டிப்பாக தேவை. அந்த மெச்சூரிட்டி எப்போ வருதோ அப்படின்னு தெரியல. நிறைய பேருக்கு திருமணம் ஆகி ஒரு நாலு வருஷம் கழித்து மெச்சூரிட்டி வரும். ஒரு ஒருத்தருக்கு திருமணத்திற்கு முன்னாடியே மெச்சூரிட்டி வரும். மெச்சூரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுயமாக யோசிக்கிற ஒரு விஷயம். நம்ம வந்து அடுத்தவங்க கிட்ட நான் இது பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு அவங்களோட சஜஷன் நம்ம கேட்காம நம்ம கரெக்டாக பண்ணுறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச அந்த ஒரு விஷயம் பண்ணி அது உங்களுக்கு க கை கொடுக்குது அப்படின்னா அதுதான் மெச்சூரிட்டி. பிரச்சனைகளை எதிர்கொள்கிற சக்தி வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். இந்த ஸ்டோரியை நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இதுவும் ஒரு கட்டத்தில் எல்லார் வாழ்க்கையும் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஏன் என்னோடய வாழ்க்கையிலும் நடந்திருக்கு. ஸோ அது வந்து நம்ம சொல்ல முடியாது. எல்லா பெண்களும் சந்திக்கிற ஒரு விஷயம், எல்லா ஆண்களும் சந்திக்கிற ஒரு விஷயம் கடன் வாங்குறது. அதை யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் எதுக்கு வாங்கியிருப்போம் அப்படின்னே தெரியாது. நம்ம வந்து சும்மா தான் எதுக்கு வாங்கணும், வாங்கும்போது இருக்கிற ஒரு உத்வேகம் வந்து வாங்கினதுக்கப்புறமா அந்த கடன் கொடுக்குற டைமில் வந்து நமக்கு இருக்காது. அது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? எப்போவுமே நம்ம வந்து கடன் வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எப்படியாச்சும் இவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் தாட்டில் வந்து வாங்குவோம். அதுவே நம்ம வந்து கொடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக அந்த மைண்ட் தாட் இருக்காது. கண்டிப்பாக அமௌண்ட் ஏதாவது இருந்தால் கூட நமக்கு இந்த ஒரு கமிட்மெண்ட் இருக்கே, இவங்களுக்கு வந்து வட்டி கொடுத்துக்கலாம், இப்போ அஞ்சாயிரரூபா கொடுக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட நாலாயிரத்தி ஐநூறு இருக்குது அப்படின்னா அந்த அந்த காசை நம்ம எடுத்து வச்சு இன்னும் ஐநூறுரூபா ரெடி பண்ணி நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஏதாவது ஒரு வேஸ்ட்டு செலவில் எடுத்து வச்சு நம்ம வந்து கொடுக்க முடியும். ஆனால் நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம். அது ஏன்? நமக்கு வந்து இன்னும் ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கா, இவங்களை வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாதம் வட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் தாட்டில் நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காமல் நீங்கள் வந்து காசை சேமித்து வச்சு நீங்கள் வந்து கொடுங்க, அமௌண்ட் வந்து தீர்க்க பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து என்ன தோணும், நான் நீங்கள் வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்கிற ஒரு வீடியோவாக போட்டிருக்கீங்களா, இல்லைன்னா சேமித்து வைக்க சேமித்து வச்சு கடன் தீர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்களா அப்படின்னு இந்த கதை ரெண்டு வகைப்படும். பிரச்சனைகளை எதிர்கொள்கிற சக்தியும் இருக்கணும், அதே மாதிரி நம்ம வந்து சேமித்து வைக்கிற ச ஒரு பொறுமையும் ஒரு பொறுப்பும் இருக்கணும். இந்த ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னா ம கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறத்துக்கான ஒரு வாய்ப்பு.
இந்த ஒரு வீடியோவிலேயே நீங்கள் வந்து அந்த ஒரு கதையிலேயே நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கலாம் என்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். அண்ட் யார் பேச்சையும் அவ்வளோ சீக்கிரமாக கேட்கக்கூடாது. முக்கியமாக கடன் வாங்கக்கூடாது. அண்டு கடன் வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டு கொடுக்காம இருக்கக்கூடாது. எப்படியாச்சும் வந்து கொடுக்க பார்க்கணும். கொடுக்க முடியல அப்படின்னா கடன் வாங்கவே கூடாது. இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லைஃப்பில் வந்து ஒரு முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பு. நம்ம கடனில் மூழ்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப வருஷங்கள் ஆகும். அந்த வருஷங்களை நீங்கள் வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா கடன் வாங்காமல் இருக்கணும். அப்படியே நம்ம வந்து லாஸ் ஆகாமல் இருக்கணும். ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னா நம்ம மைண்ட் தாட் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதில் வந்து வெற்றிகரமாக ப பயனுள்ளதாக இருக்கணும் அந்த பிஸ்னஸ் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சந்திக்கலாம். Tata, bye, thank you, thanks for வாட்சிங்.